பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு இயேசு நல்லவர் ஊழியத்தின் சார்பிலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்றுக் கொள்கிறேன். ஒரு ஆண்டு காலம் முழுவதும் ஆண்டவர் நம்மளை கிருபையாய் பாதுகாத்து அற்புதமாய் நடத்தினார். ஒரு புதிய ஆண்டை நாம் காணப்போகிறோம். புதிய ஆண்டில் புதிய ஆசீர்வாதத்தோடு ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு தந்திருக்கிறார். புதிய ஆண்டில் நீங்கள் எல்லா நன்மைகளையும் பெற்று சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு ஆண்டு வாழ ஆண்டவர் கிருபை செய்வார். நீங்கள் yesu nallavar ஊழியத்துக்காக ஜெபிக்கிறீங்க, இந்த yesu nallavar ஊழியத்தில் இணைந்திருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை விசேஷமாய் ஆசீர்வதித்து வருகிறார். நம்ம yesu nallavar ஊழியத்தின் மூலமாய் சூளகிரி மலைப்பகுதியில் மூன்றாவது ஆலயமாய் நீங்கள் இந்த ஆலயத்தை பார்க்குறீங்க. இந்த மூன்றாவது ஆலயத்தை இன்றைக்கு நாம் பிரதிஷ்டை பண்ணினோம். இந்த கிராமத்திலிருந்து ஏராளமான தேவ பிள்ளைகள் வந்திருந்தார்கள். காலையிலிருந்து மத்தியானம் வரையிலும் பிரதிஷ்டையும், அதன் பிறகு சிறு பிள்ளைகளுக்கான கூட்டங்களை நடத்தி ஆண்டவருக்குள்ளதாக சில பிள்ளைகளை வழிநடத்துவதற்கு ஆண்டவர் கிருபை செய்தார். இந்த ஊழியத்துக்காக ஜெபிச்ச உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் அன்போடு வாழ்த்துகிறேன், உங்களை வரவேற்றுக் கொள்ளுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு பேச சொன்ன ஒரு வார்த்தை யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஏதோ ஒரு துக்கத்துல நீங்க இருக்கிறீங்க, ஏதோ ஒரு வேதனையில இருக்கிறீங்க, ஏதோ ஒரு கவலையில இருக்கிறீங்க, ஏதோ ஒரு கண்ணீர்ல இருக்கிறீங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். புதிய ஆண்டு உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தின் ஆண்டாய் இருக்கும் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் முழு மனதோடு நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவருக்காக நீங்கள் வைராக்கியமாய் வாழ ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றுவார். பிசாசானவன் சில சூழ்நிலைகள்ல உங்களுக்கு விரோதமாக எழும்பி துக்ககரமான காரியங்களை கொண்டு வருவான், வேதனையான காரியங்களை கொண்டு வருவான், கவலையான காரியங்களை கொண்டு வருவான். இதையெல்லாம் கொண்டு வரும்போது நீங்க பயப்படாதுங்க. ஆண்டவரையே சொல்லி இருக்கிறார், உங்கள் துக்கத்தை நான் சந்தோஷமாய் மாற்றுவேன். ஒரு வியாதியினால நீங்க பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுறீங்களா? கடன் பிரச்சனையினால பாதிக்கப்பட்டு நீங்க கஷ்டப்படுறீங்களா? எவ்வளவு கஷ்டமாய் இருந்தாலும் நீங்க ஆண்டவரை முழு மனதாய் ஏற்றுக்கொண்டு அவருக்காக வாழ ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றுவார். ஆகவே இதை கேட்கிற தேவ பிள்ளைகளே, இந்த புதிய ஆண்டுல வந்திருக்கிற நீங்கள் உங்களுடைய துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். இன்னும் நீங்க ஆண்டவரிடத்துல அதிகமாய் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரிடத்துல அதிகமாய் வசனத்தை கேளுங்க, ஆண்டவரிடத்துல அதிகமாய் நீங்க நேரத்தை செலவழியுங்க. நீங்க பணம் புகழ் பேரென்று அலையாதிருங்க. ஆண்டவருக்கு கொஞ்சம் நேரம் கொடுத்து ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணி நீங்க ஆண்டவருக்கு என்று ஆண்டவருக்காக வாழுங்க. உங்கள் துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றுவார். நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேகம் பேர் வியாதியினால கஷ்டப்பட்டு பாதிக்கப்பட்டு துக்கத்தோடு இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இன்னும் கடன் பிரச்சனை, பலதரப்பட்ட போராட்டமான சூழ்நிலைகள், அதற்கு மத்தியில வேதனையோடு இருக்கிற அந்த பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படி, துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும்படி ஜெபிக்கிறோம். தேவகரம் இந்த பிள்ளைகளோடு இருக்கட்டும், உம்முடைய நாம மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.